பொய் கணக்கா எழுதுறாங்க. பிப்ரவரிக்கு 32 நாளா? இதுக்கு கிளிப்புள்ள வேற கையெழுத்து போட்டிருக்கான். பண்ண பெர்ஃபெக்டா விளங்கிரும்.
ஏ சிங், சிங்கம், நாம ரெண்டு பேரும் தான் ஒன்னு சேர போന്നില്ലേ?
என்னடா சொல்லுப்பா, இதுல என்ன டவுட்?
நானே தமிழ் கத்துக்கிட்டேன், നിങ്ങൾ ஏன் இன்னும் மலையாளம் പറയില്ല?
எனக்கு மலையாளம் தெரியாதா? மலையாளத்துல பாட்டே பாடி காட்டவா? பாரு. கடலின் நக்கர போரோரே, காணா நக்கர போரோரே, போய் வரும் போய் எந்த கொண்டு வரும்.
பழைய செருப்பு கொண்டு வரும். ஏண்டா மலையாளத்துல எத்தனை பாட்டு இருக்கு, அதையினா விட்டு விட்டு இந்த ஒத்த பாட்டை பாடி ஏண்டா ரெக்கார்டை தேய்க்கிறிய? நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு சேரும் போது என்னடா சொல்லி சேர்ந்தீங்க?
பாசமலர் பார்ட்டுன்னு சொன்னோம்.
பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்து விட்டு என்ன கொண்டு வரும் என்ன கொண்டு வரும்னா என்ன கொண்டு வரும்?
முதலாளி பெரிய வீட்டு காரே வந்துருச்சு.
ஐயோ, இந்த கதிர்ப்பைய சாவ வீடு தேடி அனுப்பியிருக்கானே, என்ன நடக்க போதா? வாடா போய் பாப்போம். காரு வந்து நிக்கிற ஸ்பீட பார்த்தா அவன ஆளை காலி பண்ணாம போக மாட்டாங்க. ஒருக்க முதலாளி என்ன மன்னிச்சுக்கிறங்க. டேய், என்ன பத்தி எடுத்து சொல்றா.
முதலாளி இதெல்லாம் பத்தாது, மேற்கொண்டு ஏதாவது பேசிக்கிட்டே சுத்துங்க.
முதலாளி என்னைக்கு இந்த கதிர்ப்பைய உங்களை எதிர்த்தானோ அப்பவே வேலையை விட்டு தூக்கிட்டு என்ன நம்புங்க முதலாளி. டேய் எடுத்து சொல்றா.
முதலாளி நீங்க இவங்க விசுவாசின்னு திருப்பி திருப்பி சொல்லுங்க.
ஐயோ முதலாளி, சத்தியமா நான் உங்க விசுவாசிதே. இது மட்டும் இல்ல முதலாளி, அந்த கதிர்ப்பையில கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எப்படி ஏன் வாயால சொல்றது?
கதிரு கிளிப்புல மாட்டிக்கிட்டேன், என்ன பேசுறேன்னு கேட்டுக்கிட்டே இரு.
டேய் நீயாச்சும் சொல்றா.
நீங்க தான் கதிரை தெரு தெருவா அடிச்சு ஓட விட்டதா கன்ஃபார்மா அழுத்தி சொல்லுங்க.
தெரு தெருவா அவனை ஓட விட்டு அடிச்சதுல உள்காயம் மட்டும் நீ யாரும் செத்திருப்ப.
மாட்டிக்கிட்டே.
ஐ நம்ம கதிரு.
நான் இல்ல, இதே கோவத்தை மெயின்டைன் பண்ணிக்க போ.
ஏண்டா கார் கண்ணாடி இறங்கிருக்கே, உள்ள கேட்டிருக்குமோ?
முதலாளி இந்த மாடல் கார்ல எல்லாம் கண்ணாடி இறக்காமல உள்ள இருக்கவங்களுக்கு கேட்கும்.
நீ என்னடா காரு கண்டுபிடிச்ச முதலாளி மாதிரியே பேசுற. ஆமா, எத்தனாவது ரவுண்ட்ல கண்ணாடி இறங்குச்சு?
முதல் ரவுண்ட்ல கண்ணாடி இறங்கிருச்சே.
அப்ப தெரிஞ்சு என்னை ஏத்தி விட்டுருக்க.
இதான் முதலாளி டைமிங்.
வாடி மாப்பிள்ள, 1 லிட்டர் உலக்கிலே உன் டைமிங்க உடைக்கிறேன், உள்ள வாடா. கதிரு கதிரு, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சு, மன்னிச்சுக்கப்பா.
ஆள் இருந்தா ஒண்ணு, ஆள் இல்லாட்டி ஒண்ணு, பேசுற ஒண்ணு கேவலமான புத்தியை தான் இந்த ஊரே காரு துப்புதே.
இப்படின்னா பேசாதப்பா, அதுக்கு 2 அடி அடிச்சுக்கப்பா. ஏப்பா அந்த கொலவெறி?
ஒண்ணு அடிக்கிறதுக்கு இந்த சவுத்துல ஒண்ணு கழிச்சு போலாம்.
அதுக்கு நீ என்னை அடிச்சிருக்கலாம்.
என்னது நம்ம முதலாளியை படுக்க வச்சு மண்டையில ஒணுக்கு அடிப்பீங்க? லா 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 லா.
டேய், உலகத்திலே ஒண்ணுக்கு எக்கோல அடிச்ச ஒரே ஆள் நீந்தாண்டா.
அதை விடு, இந்த நாயடி பேடு தெரு தெருவா ஓட விட்டு அடிச்சேன்னு சொன்னது
பொய் பொய் சொன்னி.
கழுத மாதிரி வளர்ந்துருக்கே, பொய் சொல்ல வெக்கமா இல்ல?
ஏ கதிரு, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்காக ஒரு முதலாளின்னு பார்க்காம.
யாருக்கு யார் முதலாளி?
யாருக்கு யார் முதலாளி?
நான் ஆசைப்பட்டதற்காக ஒரு பழைய பேக் எடுக்க புது கார் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரே, அவர் முதலாளி.
இப்போ ஒண்ணு கெட்டு போலே, உன் பழைய ட்ரௌசரை காணா போடு. அதை தேடுறதுக்கு எங்க ஐயா உருப்படாத அந்த அரைப்பாடி வண்டியை ஃப்ரீயா கொடுப்பாரு.
டேய், இப்படி பேசிறிய, கம்பி என்ன வச்சிடாடா.
அப்படியா?
யோ, உன்னை எல்லாம் ஒரு தாய் எப்படியா பெத்தா?
கதிரு, வேணும்னா என்ன டாரு டாரா கிளி, உன் கால்ல நடக்கிற செருப்ப கழட்டி அடி. அந்த உத்தமிய மட்டும் ஒரு வார்த்தை தப்பா பேசாத.
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
என்ன மன்னிச்சிருங்க முதலாளி.
ஊத்துடா, அலம்பலம்ப ஊத்து. அப்புறம் இந்த கிளிப்புள்ள பால் பண்ணையில ஓசியா பால் வாங்கி குடிக்கிற உங்க குழந்தையனா நல்லா இருக்கலா? என்ன ஒரு பையில ரியாக்ஷனே குடுக்கறியா?
கவலைப்படாதயா கைப்பிள்ள, காலை அள்ளிட்டு போயிடலாம் பால.
சரிப்பா.
ஏ சிங்கா, காலங்காத்தாலே ஒருத்தன் ஏழரைய தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறான். வாடா.
நம்மளே பெருங்கொண்ட ஏழ்ரை.
இல்ல அட என் குறுமிளகு, யோ தோளுக்கு மேல வளர்ந்திருக்க, இவனை வச்சு நீ சீட்டிங் பண்ண பாக்குறியா? கீழே இருக்கடா.
சரிங்க சாமி.
தம்பி என்ன படிக்கிறீங்க?
டேய், பால் வாடிங்க.
இந்த ஆளாயா பால்வாடி படிக்கிறேன்?
இவன் தாத்த மாதிரிங்க, விசு விசுன்னு வளர்ந்துட்டான வழியா இன்னும் பால் குடி மறக்கலீங்க.
இவர் விசு விசுன்னு வளர்ந்துட்டாரா? நல்லா விசாரிங்க.
பயவிலைக்கு டைமிங்க பாரு. டேய், இந்த கிளிப்புல கொலகாரன் ஆகிறதுக்குள்ள இந்த குட்டிச்சாத்தனை கூட்டிட்டு ஓடி போயிரு. இல்ல
ஸ்டாப். போன்னு சொன்னா போயிட்டு போறான், அதை விட்டு சில்ல போடுற. இன்னுமா ஓ ஒருத்தங்கிட்ட தான் பால் இருக்கா மாதிரியா?
ஏன்டா கிளிப்புள்ள பால் பண்ணையில பால் குடிக்காம குழந்தை எப்படா வளரும்?
ஏன் வளர மாட்டான்? அவன் ஆத்தா கிட்ட ஒரு வாரம், ராஜபாளையத்துக்கு அவன் பெரியாத்தா கிட்ட ஒரு வாரம், திருநெல்வேலியில இருக்கிற என் ஆத்தா கிட்ட ஒரு வாரம் குடிச்சானா மாசம் முடிஞ்சிரும்யா.
டேய், எத்தனை ஆத்தாடா?
போட்டா வாயில ஏதாவது வந்துட போகுது.
டேய் மூர்த்தி, போனா போடா. நீ என்னமோ 10 பேரை கூட்டு வந்து கிளிப்புள்ளையும் பால் பண்ணி அடிச்சு நொறுக்குற மாதிரி பேசிட்டு போற. இங்க பார், ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, எங்க முதலாளி ஒரு செத்த நாய் மாதிரி. அதுல எத்தனை லாரியை விட்டு ஏத்தினாலும் உனக்கு தான் டீசல் வேஸ்ட். கரெக்டான முதலாளி? ம்
அவன் எதுவுமே சொல்லலையடா, உன் மனசுல உள்ளத கேப்ல இறக்கிட்ட.
ம்
டேய், நான் இனிமே சொல்லாம நீ டைரக்டா வாயை துறக்க கூடாது.
ம்
உள்ள மாடு சாணி ஓட்டிருக்கு, போய் அல்றா போடா.
ம்.
முக்கா மண்டைய முழிய பாரு, ரொம்பத்தே அசிங்கப்படுத்துறாங்களோ. இதுக்கு பேருதே அசிங்கமோ? அப்படின்னா இல்ல.
என்னடா அவன் கோர்ட்டுக்கு வந்தாலே திட்டுவான், இப்ப வம்பா கூப்பிட்டு விட்டுருக்கானேன்னு பாக்குறீங்களா?
சேச்சே, அதெல்லாம் இல்லை சார்.
இப்பதான் நேரம் கூடி வந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
வள்ளி விஷயத்துல இனிமே நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நமக்கு சாதகமா இருக்கணும்.
இதுவரையிலும் நீங்க சொன்னதை தானே நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
அது சரிதான். இப்ப என்ன செய்றீங்கன்னா, கூடிய சீக்கிரமே வள்ளிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. அப்புறம் அந்த மாப்பிள்ளைய நம்ம ரூட்டுக்கு கொண்டுட்டு வரதை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க, அப்ப மாப்பிள்ளைய பார்க்குறோம்.
அதுக்கான வேலையை பாருங்க.
சரிங்க, வரோம் தம்பி.
வர
வாங்க
வரோம் சார்.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை.
என்னண்ணே ரொம்ப யோசிக்கிற?
அது இல்லடா, வக்கீல் சொன்ன மாதிரி வள்ளிக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும்.
அண்ணே, அதுக்கு ஒரே வழி, நம்ம வள்ளிக்கு வரப்போற மாப்பிள்ள ஆம்பளையா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நமக்கு அடங்கி போறவனா இருக்கணும்.
அடடே, என்னங்க கண்ணுல தூசி படாம வளர்த்துருக்காங்க, குங்குமத்தை போட்டேன்னு பழி என் மேல விடுறதுக்கா? அட வாங்க போலாம்.
காதல் அணுக்கள் உடம்பில் எத்தனை நியூட்ரான்?
கூட படிக்கிற எல்லா பொண்ணுங்க வீட்டுக்கும் ஃபோன் போட்டியாடா?
எல்லா அளவுக்கும் போட்டாச்சு, ஒருத்தருக்கும் தெரியல.
ச்சே, எங்க போயிருக்கோம்?
நான் பொல்லாதவன் பொய் சொல்.
ம்.
ஏங்க நான் இருக்கேன், போங்க.
ஐயோ. ஆ.
இந்த தலைவன் இருக்கிறான்.
வள்ளி, எங்க போன? ம்.
எங்கம்மா போன? சொல்லிட்டு போக வேண்டாமா?
காலேஜ்
காலேஜ் கூட இன்னைக்கு லீவாமே.
பா, அது வந்து காலேஜில் ஸ்பெஷல் கிளாஸு.
காலேஜ் பூரா தேனே.
அப்படியே ஆர்த்தி வீட்டுக்கு குரூப் ஸ்டடீஸ் பண்ண போயிட்டேன்ப்பா.
ஆர்த்தி வீட்லையா? அப்புறம் ஏன் உங்க அம்மா அப்படி சொல்லிச்சு?
ஏங்க இன்னும் ஏங்க மறைக்கிறீங்க? ஏங்க ஒரு விவரம் தெரிஞ்ச பொண்ண வெளி உலகம் தெரியாம வளர்த்துருக்கீங்க. அதான் காலேஜ் லீவ் ஆச்சே, அப்படியே ரவுண்ட் அடிச்சு சுத்தி காட்டி கூட்டி வந்திருக்கேன்.
ஏம்மா வள்ளி, உனக்கு எங்கேயாவது போகணும்னு ஆசை இருக்குதுன்னு எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல?
சொல்லிருக்கலாம். வக்கீல்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் போன்ல பேசியிருந்தனால வந்து சொல்லிக்கலான்னு போயிட்டோம். வந்துட்டோம், சொல்லிட்டோம்.
சரிம்மா, போ, போய் சாப்பிட்டு தூங்கு.
சரிப்பா.
கூட்டு போய் சாப்பிட வை.
ம்.
சரி, நானும் கிளம்புறேன்.
ஏய்,
முதலாளி
எங்க பொண்ணை வெளியே கூட்டு போனதே ரொம்ப தப்பு. இதுல நாங்க வக்கீல் கிட்ட பேசினதை வேற ஒட்டு கேப்பியோ?
சார், ஒட்டு கேட்கறதும் போட்டு கொடுக்கறதும் நம்ம பழக்கம் இல்லைங்க. அதுவும் நீங்க பேசுறது ஒட்டு கேட்கற மாதிரி இருந்துச்சு, இந்த ஊருக்கே கேட்டுச்சுங்க. என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு
ஏய், என்ன?
டேய் சுமார விடுற, நீ போப்பா.
நம்பிட்டாங்க நம்பிட்டாங்க அப்பு.
அண்ணா, நிறைய இடம் கொடுக்குற, எனக்கு என்னமோ சரியா படல.
இத்தனை வருஷமா நம்ம வளர்த்த பொண்ணே நம்மகிட்ட போய் சொல்லிருச்சு. ஆனா இவன் உண்மையை பேசுறான்டா. போ, நீ உள்ள போ.
ம், எங்கேயோ தப்பு நடக்குதே.
பெரியவரே, எங்க போனா?
சங்கரன் கோயில்.
யோ, கதவு திறந்திருந்தா தப தபன்னு உள்ள வந்துருவியா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏங்க, முதலாளிங்களே அவரை சாமி மாதிரி கும்பிடுறாங்க, அப்ப நமக்கு சாமி தானே?
இதெல்லாம் பண்ணி இங்க இருக்கிறவங்களை கவர் பண்ணலான்னு பாக்குறியா? ஜால்ரா அடியா வேணாங்கள, அடுத்தவங்க அது செவிடார அளவுக்கு அடிக்காத. என்னது இது?
காஃபி.
அவ்வளவு மரியாதை என் மேல கொண்ட?
உனக்கு இல்ல, வள்ளிக்கு. பாயா.